ஒரு ரெண்டு முத்திரை இப்போ படிக்க போகிறோம். கண்டினியூஸாக இதை நீங்கள் டெய்லி பண்ணிக்கிட்டே வர்றீங்க அப்படின்னா உங்களோட அந்த சர்க்கரை அளவு வந்து குறையறத நீங்களே கண்கூடா பார்ப்பீங்க. ஒன்று வந்து அபான முத்திரை, இன்னொன்று வந்து பிராண முத்திரை. ஸோ இந்த அபான முத்திரை செய்வதன் மூலமாக உங்கள் உடம்புல இருக்கிற கெட்ட சுகரை முதல்ல அது வெளியே ஃப்ளஷ் அவுட் பண்ணிடும். இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அபான முத்திரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து உங்களோட கைகளில் இந்த நடுவிரலும் மோதிர விரலும் இருக்கு இல்லைங்களா, இதோட ரெண்டு டிப்பையும் இந்த கட்டை விரலோட டிப்போட இப்படி இணைக்கணும். இதுதான் வந்து அபான முத்திரை. இது மாதிரி உங்க ரெண்டு கைகள்லையும் இப்படி பண்ணிட்டு மற்ற ரெண்டு விரலும் வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டா இருக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டு இதை அப்படியே திருப்பி வானத்தை பார்த்த மாதிரி உங்களோட தொடைகள் மேலே நீங்கள் வச்சுக்கணும். இதை எப்போ பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணுங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா காலை கடன்களை முடித்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா இப்போதான் நம்ம வந்து பிராண முத்திரை பண்ண போகிறோம். நம்ம எனர்ஜியை வந்து கெயின் பண்ண போகிறோம். ஸோ அந்த பிராண முத்திரை எப்படி பண்ணணும்னா உங்களோட மண் விரல், இந்த மோதிர விரலையும் சுண்டு விரலையும் கட்டை விரல் நுனியோட இப்போ இணைக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம இணைச்சிக்க போகிறோம். ஸோ இது வந்து ரெண்டு கைகளையும் இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு அப்படியே திருப்பி உங்களோட தொடை மேலே வானத்தை பார்த்த மாதிரி வச்சுக்கணும். ஒன்று நீங்கள் சம்மணம் போட்டும் செய்யலாம், இல்லை சேர்ல உட்காந்துட்டு காலை கீழே வச்சுக்கிட்டும் நீங்கள் செய்யலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் காலையில் செய்யணுங்க.